இந்த வீடியோவில் ஆபாச வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தயவு செய்து ஹெட்செட் போட்டு கேட்கவும், இல்லை வீட்டில் அடி வாங்கி சாகுவோம்.
வணக்கம்டா மாப்ள.
பாஸ், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்களா?
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ஏஜென்ட்டின் மறுபக்கம். ஃபார்ட்டி செவன் சி ஏஜென்ட்டை கொன்னதுக்கப்புறம் டேரெக்டாக ஒலிவியாவை கண்டுபிடிக்கிறாரு. ஒலிவியா கிட்ட போயிட்டு யார் இதை பண்ணதுன்னு கேட்கும்போது, நான் இது வரைக்கும் யாரையும் கொன்னதில்லை.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
ஃபார்ட்டி செவன், ஆமாம், அவள் எங்கே இருக்கா? என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
அடங்கொம்மால.
ஆ ஜம்புக்கான், நான் இன்னும் சாகலை, நான் உயிரோடு தான் இருக்கேன். அப்போ செத்துட்டா ஃபோன் பண்ணேன். அடையாளம் தெரியாத ஒருத்தர் ஃபோன் பண்ணி, உன்னை யாராலையும் கொல்ல முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் உன்னை கொல்ல ஒரு புலி சுற்றிட்டு இருக்கு.
Excellent work, forty-seven. The leader has been eliminated.
பவர்ன்றது மரணத்தில் இருக்கக்கூடாது, அது கையில் மட்டும்தான் இருக்கணும்.
நீ பண்ணுற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிற்கிற தெவடியா பையன் தான் சிரிப்பான்.
எனக்கு பவரை பற்றிலாம் கவலை இல்லை, எனக்கு டூல்ஸ் தான் முக்கியம். சொட்டத்தலையன் ஓவரா பேசுகிறேன்னு காலை கட் பண்ணிட்டாங்க. குறைஞ்ச பச்சை வலி. டேய் மொட்டை, இங்கே எதுவும் இல்லைடா, இங்கே இருக்கிறது எல்லாமே குப்பை தான். ஆர்த்தர் ரெட்வோர்டு புறம்போக்கு புண்டவன் என்னை கண்டுபிடிச்சா அவனை எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த புறம்போக்கு நாய் அவனுடைய எல்லா டேட்டாவும் அவனோட கீப்பு கிட்ட கொடுத்து பதுக்கி வச்சிருக்கான். டேய் மொட்டை, இதில் சிஐ ஏஜென்ட்ஸ் வேறு இருக்காங்க, உஷாராரு. அப்போ ஒலிவியா, நீ இவங்களெல்லாம் கொன்னா மட்டும்தான் ஆர்த்தர் ரெட்வோர்டோட ரகசியம் அவனுக்கு கிடைக்கும். பாஸ், இந்த மிஷினோட கேரக்டரை பற்றி சொல்லுங்க.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
டேரெக்டாக மொட்டை சைனாக்கு வந்துட்டான். அப்போ தான் ஜாக்கி சானோட என்ட்ரி. ஹலோ அங்கிள், வீட்டில் சர்க்கரை இருக்கா? அட ஒக்க மக்கள். ஆமாம், யார் நீ? டேரெக்டாக சைனாக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு அங்கேருந்த தலையை ஒருத்தனை ஓட்டையை போட்டு அவன் கோட்டை ஆட்டையை போட்டு ஒரு செக்கிங்கை போட்டு போகலான்னு பார்த்தா, பாஸ் உங்கள் கோக்கோட்டை ரொம்ப அழகாக இருக்குது.
சரி இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல, ஏன் மூஞ்சி சூத்துல விட்ட மாதிரி வச்சிருக்க புண்டை?
டேரெக்டாக உனக்கு ஒரு ஸ்லாப்பை போட்டு ஒருத்தனை ஃபாலோ போட்டு டேரெக்டாக டாக்டர் சீட்டில் போய் உக்காந்தா.
மோசம் டெஸ்ட்.
சார் சார் அது இங்க எடுக்க வினதில்லை சார், நானே எடுத்து கொண்டு வந்துட்டான்.
என்னையும் அது புளியோர புட்ட மாதிரி கொண்டாந்துருக்க.
நீ திடீர்னு இடல்ல கேட்டுக்கிற நான் தர முடியாது.
தர முடியாதா?
உங்களுக்கு எப்பப்ப தேவைப்படுதோ ஏனுங்கிறத எடுத்து டெஸ்ட் பண்ணுங்க. இப்ப பிரிக்கிற பாருங்க.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
அங்கேருந்து தப்பிச்சு ஒரு பேஷண்ட் அடித்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க வந்தவருக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அங்கேயே சாவடிச்சிடுறாரு.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
டக்குன்னு எவனோ ஒருத்தன் வந்து என்னை ஃபாலோ பண்ணுறான்னு சொல்கிறான்.
Many months later.
அங்கேருந்து கஷ்டமான தடைகளெல்லாம் தாண்டி மோகன் ட்ரெஸ்ஸை கண்டுபிடிக்கிறான் மொட்டை. சைலண்ட்டாக வேலை செய்கிற மோகனாவை வைலண்ட்டாக இடுப்பை கிள்ளி தள்ளி விட்டுறான் மொட்டை. கையை காலை வச்சுன்னு சும்மா இல்லாத தேவையில்லாமல் அந்த பாம்பை தொட்டு பார்த்தா அங்கே பார்த்தா அவன் கொண்ட எல்லாரையும் ஹிஸ்ட்ரி புக்காக எழுதி வச்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன, அந்த கருமத்தை அழிச்சிட்டு அங்கேருந்து தப்பிச்சிட்டான் மொட்டை. அவள் தான் கதை முடிஞ்சுச்சு.